ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கீரை சாம்பார் தான் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது கீரை சாம்பாருக்கு நம்ம வீட்டில் சைடிஷ் பார்த்திங்கன்னா வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிவிட்டு வச்சாச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ முருங்கைக்கீரை சாம்பாருக்கு தேவையான பொருள் என்னென்னா சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள். ரொம்ப சூப்பராக ஆஞ்சி கழுவி சூப்பராக வச்சுருக்கோம். கீரை முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஃபஸ்ட்டு கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், பொரிஞ்ச பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம், கூட கொஞ்சம் உப்பு தூவிக்கலாம். அப்போ தான் இது சூப்பராக அழகாக வதங்கி வரும். கூடவே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். போதும். சின்ன தக்காளியாக ஒன்று எடுத்து போடணும். ரொம்ப தக்காளி போடக்கூடாது, இதெல்லாம் புளிக்கும் ஒரு மாதிரி. இந்த முருங்கைக்கீரை சாம்பாருக்கு வந்து புளி சேர்க்கவே கூடாது. புளி ஊற்றாம தான் முருங்கைக்கீரை சாம்பார் போடணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஊற்றுனீங்கன்னா அது வேஸ்ட்டு சாப்பிட்றது. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா மசிஞ்சிடுச்சு, நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருங்காயத்தூள் அது கொஞ்சமாக ஆட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போது அப்படியே வேக வச்ச பருப்பை அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி கொஞ்சமாக சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுத்தது இது கூட முருங்கைக்கீரை, இப்போ முருங்கைக்கீரை சேர்த்துற வேண்டியதுதான். கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிக்கணும், நிறைய தேவை.
முருங்கைக்கீரை சாம்பார் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் முருங்கைக்கீரை இதை மாதிரி சாம்பார் வச்சு, இல்லை வறுத்தோ இல்லை கீரை சாறு அது மாதிரி வச்சு சாப்பிட்ருங்க. அயன் சக்தி ரொம்ப நிறையா இருக்குது இதில். அதனால் எப்போ பார்த்தாலும் சிக்கனு மட்டனு இதையே சாப்பிட்டுட்டு இருக்காதிங்க. இந்த கீரை வகையெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டால் அது உங்கள் உடம்புக்கு தான் நல்லது. லாஸ்ட்டாக கொஞ்சம் கல் உப்பு. அதிகமாக இந்தமாரி தண்ணி ஐட்டம் எது பண்ணாலும் நீங்கள் கல் உப்பு அதிகமாக சேர்த்துக்கணும். கல் உப்பு சேர்த்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. சரி, லாஸ்ட்டாக இங்கே போட்டுற வேண்டியதான். கொஞ்ச நேரம் கொதி விட்டால் போதும், அது அழகாக மசிஞ்சு சூப்பராக. வாழைக்காயும் பார்த்திங்கன்னா சூப்பராக மொறு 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 மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் பார்த்திங்களா எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. இதை இப்போது வறுத்தாச்சு வாழைக்காவை. நான் ஈவினிங் என் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் காலேஜ்லேருந்து வந்தோன்னே சூப்பராக வாழைக்காய் பஜ்ஜி ஜிஞ்சர் டீ போட்டு ஒரு அசத்து அசத்தலான் இருக்கேன். அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்களா, இது வந்து கொய்யாக்காய் பார்க்குறதுக்கு காய் மாதிரி தெரியுது, ஆனால் அறுத்தோம்னா அது ரோஸ் கலரில் இருக்குது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கொய்யாக்காய். உள்ளே அறுத்தோம்னா அடியோ ரெட் கலரில் இருக்கும். சுகர் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. கொய்யாக்காய் எல்லாருமே சாப்பிடுங்க, பிள்ளைங்களுக்கும் நிறைய வாங்கி கொடுங்க. பார்த்திங்களா எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு. வீடியோ விட இன்னும் நேரில் செம ரெட்டாக இருக்குது. அவ்வளோ இனிப்புங்க இந்த கொய்யாக்காயில், ரொம்ப டேஸ்ட்டு. நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போது எங்கள் வீட்டு கீரை சாம்பார் ரெடியாகிவிட்டதா என்று பார்க்கலாம். ஆஹா ஆஹா ஆஹா, அருமை அருமை. பார்த்தீங்களா? வாவ், என்ன போங்க, சூப்பருங்க. மனம் தூக்குதுங்க அப்படியே வாசனை. அவ்வளோ அருமை, அவ்வளோ அருமை. பேஷ் பேஷ், ரொம்ப அருமையாக இருக்குங்க.
இப்போ நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடுவோம். செம்மையாக சூப்பராக எங்கள் வீட்டு கீரை சாம்பார் எவ்வளோ அருமையாக ரெடியாகிவிட்டது. அதை ஊற்றியும் வச்சாச்சு. எங்கள் வீட்டு கீரை சாம்பார் எப்படி செஞ்சோன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற அருமையான அற்புதமான வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். லைக் பண்ணுங்கள்.